எல்லா புகழும் இறைவனுக்கே. தரிசனம் டிஎம்ஸ் பாடல். கல்யாணமாம் கல்யாணம் அறுபதாம் கல்யாணம், கல்யாணமாம் கல்யாணம் அறுபதாம் கல்யாணம். கருத்த கூந்தல் நரைத்த பின்பும் காதல் பேசும் நாலு கண்கள். கல்யாணமாம் கல்யாணம் அறுபதாம் கல்யாணம். அறுபதான வயசில் கூட அப்பா உடம்பு எப்படி, உங்கள் அப்பா உடம்பு எப்படி, அந்த கால உடம்பில்லையா அமைஞ்சிருக்குது எப்படி, அந்த கால உடம்பில்லையா அமைஞ்சிருக்குது எப்படி. இருபதான வயசில் கூட ஏங்க நீங்கள் இப்படி, இருபதான வயசில் கூட ஏங்க நீங்கள் இப்படி. ஏண்டி அந்த ரகசியத்தை வெளியில் சொன்ன தப்படி, ஏண்டி அந்த ரகசியத்தை வெளியில் சொன்ன தப்படி. கல்யாணமாம் கல்யாணம் அறுபதாம் கல்யாணம். ஏங்க இந்த இருவருக்கும் வயசு தெரியலை, இளமையான ரகசியந்தான் எனக்கு புரியலை. நான் சொல்லட்டுமா சொல்ல? கணக்கு வச்சு அளவு வச்சு பிள்ளைய பெத்தாங்க, அவங்க கணக்கு வச்சு அளவு வச்சு பிள்ளைய பெத்தாங்க. காலம் பார்த்து உற்பத்திக்கு தடை விதிச்சாங்க. கல்யாணமாம் கல்யாணம் அறுபதாம் கல்யாணம். அம்மா போல எனக்கு இப்போ அழகு வேணுமா, என்னை சும்மா நீங்கள் சுற்றி வந்தா இளமை தங்குமா. இப்போ விட்டா எப்போ வாழ்வை பார்க்க போகிறேன்டி, நீ இறக்கம் வச்சு இப்போ மட்டும் அட்வைஸ் கேளேண்டி, சொல்லும் அட்வைஸ் கேளேண்டி. அந்த கால புருஷன் மனைவி ரகசிய பேச்சு, இதை அடுத்தவங்க பார்த்து புட்டா கௌரவம் போச்சு. இந்த கால குடும்பத்துக்கு ரகசியம் ஏது, லைட்டை எரிய விட்டு பேசினால்தான் கௌரவமாச்சு. ஓஹோ கல்யாணமாம் கல்யாணம் அறுபதாம் கல்யாணம். எட்டு பிள்ளை பெற்றால் கூட லாபமாகலாம், அந்த எட்டாவது பிள்ளை கூட மேதையாகலாம். எட்டாவது மேதைக்காக கர்ப்பம் தாங்கினால் ஏழு முட்டாள்களை காலத்தோடு வீடு தாங்குமாம். ஆஹா காதலுக்கு உடம்பு இருக்கு ஆடி முடிப்போம், அந்த கர்ப்பத்துக்கு மட்டும் நாம் கதவை சாத்துவோம், அந்த கர்ப்பத்துக்கு மட்டும் நாம் கதவை சாத்துவோம். ஆசைக்கொரு பெண்ணை பெற்று காத்து கிடந்தோம், நாம் ஆசைக்கொரு பிள்ளை பெற்று வளர்ப்போம். ஓஹோ கல்யாணமாம் கல்யாணம் அறுபதாம் கல்யாணம். கருத்த கூந்தல் அரைத்த பின்பு காதல் பேசும் நாலு கண்கள். கல்யாணமாம் கல்யாணம் அறுபதாம் கல்யாணம். பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.